வணக்கம், உங்கள் எலக்ட்ரிஷியன் அண்ட் பிளம்பர். நம்ம வந்து நிறைய வீடியோஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம், பிளம்பிங் ரிலேட்டடாகவும் எலக்ட்ரிக் ரிலேட்டடாகவும். ஸோ நிறைய பேர் இதுக்கு நம்ம வீடியோவில் கொடுக்காத ஒரு விஷயம் bathtub ஃபிட்டிங்ஸ் அப்படின்னு கொஞ்சம் சொல்லிக் கொடுங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. ஸோ bathtub டப்புக்கு பைப் போடுறதை நான் கண்டிப்பாக இந்த வீடியோ சொல்கிறேன். எப்படி bathtub ஃபிக்ஸ் பண்ணுறதுன்றதை இன்றைக்கி நான் கண்டிப்பாக இதில் இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா நீங்களுமே இந்த bathtub உங்கள் வீட்லேயுமே வைக்கலாம். இது என்ன காஸ்ட் வருதுன்ற எல்லாமே இந்த வீடியோடைய எண்ணில் கொடுக்குறேன். ஸோ ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு பிராண்டடான விஷயத்தையே வந்து நம்ம வீட்டில் இருந்தால் அது எவ்வளோ யூஸ்ஃபுல்லுன்றதை நான் கண்டிப்பாக இன்றைக்கி காமிக்கிறேன். இதுக்கு இன்னும் ப்ரெஷர் பம்ப் நம்ம கொடுக்கவே இல்லை. ப்ரெஷர் நான் ப்ரெஷரில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் ப்ரெஷர் பம்ப் கொடுத்ததுக்கப்புறம் bathtub எப்படி இருக்குன்றதை உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ஹாட் அண்ட் கோல்டு ரெண்டுமே இருக்குங்க இதில். ஸோ எப்படின்றத நம்ம பார்ப்போம், அப்படியே வாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஹேண்ட் ஷவர் மெத்தடும் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஹாட் அண்ட் கோல்டு ரெண்டுமே நமக்கு எந்த அளவுக்கு வேணுன்றதை வச்சுக்கலாம். ஏன்னா இது கேட்டிங்கன்னா நம்ம இங்கிருந்து ஹாட் அண்ட் கோல்டு ரெண்டுமே மிக்ஸ் பண்ணுறது மூலியமா நம்ம சிங்கிள் டேப்பில் நம்ம எப்படி மிக்ஸ் பண்ணுறோமோ அந்த மிக்சர் மூலியமாக ஸ்பவுட்டில் வர மெத்தடில் தான் நமக்கு வர விஷயம். ஸோ எப்பயும் போல் நாங்கள் சொல்லியிருக்கோம் உங்களுக்கு கனெக்டிங் ஹோஸ் வழியாக தான் வருங்க. ஒரு மீட்டர் கனெக்டிங் ஹோஸ் போட்டு நம்ம அதில் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம், ஹாட் அண்ட் கோல்டு ரெண்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டா போதுமானது. டப்பில் வந்து நிறைய வெரைட்டி இருக்குங்க, பல லட்ச ரூபாய் கூட டப்பெல்லாம் இருக்குது. ஸோ நம்ம மினிமம் காஸ்ட்டில் ஒரு பிராண்டட் ஜாகுவார் வரைக்கும் நம்ம வைக்கணும் அப்படின்னா இந்த மெத்தட் வந்து சூப்பராக இருக்குது எனக்கு தெரிஞ்சு. எதுக்காக சொல்கிறேன்னா சில டப்பு வந்து வாங்கி வச்சு நம்ம செங்கல் வச்சு கட்டி அதை வந்து கரெக்டாக ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு தொட்டி பேர் நம்ம கட்டி வைக்கிற மாதிரி இருக்கும். அது என்னன்னா எந்த பக்கமும் அட்ஜஸ்ட் பண்ண முடியாது, ஸ்ட்ராங்காக இருக்கும் இல்லைன்னு சொல்லல. பட் நீங்கள் எப்போ பார்த்தாலுமே அது ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி தான் இருக்கும். பட் ஆனால் இந்த டப் மாடலில் எந்த விதமான இதுவுமே நீங்கள் கட்ட தேவையில்ல. ஒரு ஸ்பேசியஸான இடம் மட்டும் இருந்தால் போதும். இது எவ்வளோ அளவில் வச்சு வைக்கணும், நான் இதனுடைய வேஸ்ட் லைன் போகிறதுக்கு இப்போ நம்ம குடிக்கிற தண்ணி வெளியே எடுத்து விடணும் அப்படின்ற இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது எவ்வளோ தூரத்தில் வைக்கணுன்ற பைப் லைன் மெத்தடை நான் கண்டிப்பாக வீடியோவோட எண்டில் நான் கொடுக்குறேன், மறக்காத பாருங்க. அதே போல் நம்ம தண்ணியை வந்து இப்போ இதில் இருக்க ட்ரைன் பண்ணணும் தண்ணியை அப்படின்ற இடத்துல அதுக்கான ஓசுமே இங்கே இருக்கும். ஓவர் ஃப்ளோ ஆகி வெளியே வந்தாலும் தண்ணி வெளியே வராமல் இருக்கிறதுக்காக அந்த விஷயத்துக்குமான இதுவுமே ஓவர் ஃப்ளோ போகிறதுக்கான எல்லா விஷயமுமே இருக்குது. ஸோ பாருங்க எப்படி ஃபிக்ஸ் பண்ணிட்டு இதனுடைய வாட்டர் ப்ரெஷர் எப்படி இருக்குது எல்லாமே நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்க. நன்றி.
தெளிவா பேசு.
ஸோ இப்போ டப்பில் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து நம்பினதுக்கப்புறம் நம்ம அந்த பாப்பை பழுத்தி விடுறது மூலிமா தண்ணி வந்து வெளியே போயிடும். நம்ம வேஸ்ட்டு தண்ணி குளிச்சதுக்கப்புறம் ரிட்டன் தண்ணி. ஸோ இவ்வளோ தான். கரெக்டிங் ஹோஸ் வந்து நீங்கள் இது மாதிரி எஸ்எஸ்ல இருந்து போட்டுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். தென் நீங்கள் வேணும்னா நம்ம நார்மல் ஹோஸ் கூட போடலாங்க, சிபி ஹோஸ் கூட போடலாம். ஸோ அந்த ஹோஸ் தான் அங்கேருந்து வந்து கனெக்டிங் ஆகும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா அதாவது டேங்க்கு நெம்பிருச்சு அப்படின்னா, டப்பு நெம்பிருச்சு அப்படின்னா தண்ணி வெளியே போயிட்டு மொத்தமாக அது ஒரே ட்ரைன் வழியாக வெளியே போகுங்க. அந்த ட்ரைன் எது வழியாக போகும்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, ட்ரைனுக்கு கீழே ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா. டப்புக்கு கீழே ஒரே ஒரு அவுட்லெட் பாயிண்ட் கொடுத்துட்டா போதுமானது. ஸோ அவ்வளவுதான். பார்த்தீங்கன்னா இப்போ என்ன தான் டப்பில் அவங்க மாட்டி கொடுத்துருந்தாலும் நம்ம ஒன்ஸ் எல்லாத்தையுமே டைட் வைக்கணும், அப்போ தாங்க ஆடாமல் இருக்கும். ஸோ ஆடாமல் இருக்கணும், நம்ம எல்லாத்தையும் கரெக்டாக டைட் வைக்கணும். ஆக்சுவலாக இதில் வந்து எங்களுக்கு எஸ்எஸ் ஓஸ் வாங்கி தரல, அதனால் நம்ம வந்து சிபி ஓஸே போட்டிருக்கோம். ஒன்றும் ஆக போகிறது இல்லைங்க ப்ரெஷர் பம்பே போட்டாலும். ஸோ இதை வச்சு நம்ம தள்ளி விட்டுட்டோம் அப்படின்னா இந்த பக்கம் எதுவுமே ஓஸ் இருக்கிறது எதுவுமே தெரியாது. இது வால் ஒட்டி போயிருங்க. இவ்வளோ தான். ஹாட் வாட்டருக்கு ஒன்று, கோல்டு வாட்டருக்கு ஒன்று, ப்ளஸ் ரெண்டும் மிக்ஸ் ஆகி வரத்துக்கு ஒரு மிக்சரு. அது இல்லாத பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஹேண்ட் ஷவர் ஒன்று. இவ்வளோ தாங்க டப்பில் இருக்கும்.
நல்லாவே டைட் வச்சுக்கணும் நம்ம, இல்லைனா நம்ம யூஸ் பண்ணும்போது ஆடிட்டு இருந்துச்சுன்னா ஒரு மாதிரி கம்ஃபர்டபுளாக இருக்காது. இது மாதிரி மங்கி ஸ்பேனர் போட்டு நல்லா டைட் வைக்கணும். இது பேர் அட்ஜஸ்ட்மெண்ட் ஸ்பேனர்னு சொல்லுவோம். மங்கி ஸ்பேனர் பார்த்து டைட் வைக்கணுங்க டப்பில். ஸோ நீங்கள் பாட்டுக்கு தெரியாமல் ஓவர் டைட் வச்சிட்டோம்னா உடஞ்சிரும். அதெல்லாம் நல்லா பார்த்து டைட் வைக்கணும். நிறைய பேர் கேட்டிங்க இதனுடைய ப்ரைஸ் என்ன வரும்னு சொல்லிட்டு. அதெல்லாம் இப்போ ப்ரெஷர் பம்ப் இல்லாத போது ப்ரெஷர் பாருங்கள், கிராவிட்டி ப்ரெஷர் இவ்வளோ தாங்க வரும். இப்படி தண்ணி ஊற்றி என்னைங்க நம்ம டப்பில் தண்ணி ஊற்றுறது? இதுக்காக தான் நம்ம ப்ரெஷர் பம்ப் போட்டிருக்கோம். ஸோ ப்ரெஷர் பம்ப் போட்டதுக்கப்புறம் எப்படி நம்மளுடைய தண்ணி வருதுன்றதையும் நான் வீடியோட எண்டில் காமிக்கிறேன். ஸோ பாப்பா பார்த்தீங்கன்னா தெரியும் தண்ணி கரெக்டாக நிற்குதான்றதை செக் பண்ணி பார்க்குறோம். ஒன்ஸு சேவ் கரெக்டாக ஆகுதா அப்படின்றத. இவ்வளோ தான் டப்பில். அதாவது வெளியே போகிறதுக்கு ஒரு லைனு, நெம்பனா தண்ணி வந்து ஓவர் ஃப்ளோ ஆகினா வெளியே போகிறதுக்கு ஒரு லைனு, தண்ணி வரத்துக்கு ரெண்டு லைன். இவ்வளோ தாங்க டப்பை பொறுத்த வரைக்கும். ஸோ லைன் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஹாட்டு ஒரு கோல்டு, ரெண்டுக்கு ரெண்டு இதில் கொடுத்துட்டோம். ரெண்டுடைய ஆப்ரேட் பண்ணுறது மூலயமா நம்மளுடைய ஷவர்லேயும் சாரி நம்மளுடைய ஹேண்ட் ஷவர்லேயும் ப்ளஸ் ஸ்பவுட்டுலேயுமே வருமானது. இப்போ பார்த்தீங்கன்னா கிராவிட்டி தண்ணி பார்த்துங்க இவ்வளோ கம்மியாக தான் இருக்குது. இப்படி தண்ணி ஊற்றினா நம்ம ஏதோ பக்கெட்டில் முண்டே ஊற்றிட்டு போயிடலாம் இல்லைங்களா? அதுக்காக தான் ப்ரெஷர் பம்ப் போயிருக்கோம். ப்ரெஷர் பம்ப் போட்டதுக்கப்புறம் ப்ரெஷர் எப்படி வருதுன்னு மட்டும் பாருங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் இவ்வளோ தான். ஸோ இப்போ தண்ணி நமக்கு வேகமாக வரணும் அப்படின்றதுக்காக நம்ம தள்ளி வச்சு தண்ணி பிடிக்கணுமேன்றதுக்காக டைவர்ட்டர்லேருந்து தண்ணி பிடிக்கிறோம். சரி கொஞ்சம் நம்பட்டுமே, தண்ணி நம்பினா ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுக்காக. ஆனால் இது எல்லாமே கிராவிட்டி ப்ரெஷர் தான். உங்களுக்கு வந்து ப்ரெஷர் பம்புடைய ப்ரெஷர் நாங்கள் போட்டு காட்டுறோம். அது காமிக்கும் போது தெரியும் எந்த அளவுக்கு ப்ரெஷர் வருதுன்னு சொல்லிட்டு. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா கிராவிட்டி கிராவிட்டியில் எவ்வளோ கம்மியாக வருது பார்த்தீங்களா? இப்படி தண்ணி வந்து என்றைங்க நம்ம குளிக்கிறது? ரொம்ப கம்மியாக இருக்குது இல்லையா? அதுக்காக தான் இவ்வளோ செலவு பண்ணி வைக்கிறோம். ஆனால் நமக்கு தண்ணி ப்ரெஷர் இல்லை அப்படின்னா அதை நம்ம வச்சதுக்கே யூஸ் இல்லை. ஆனால் கிராவிட்டி நீங்கள் ப்ரெஷர் பம்ப் போட்டதுக்கப்புறம் இப்போ காட்டுறேன் பாருங்கள். ஸோ எவ்வளோ தண்ணி வருது. முன்ன அப்படியே மொல்ல ஊற்றி இருக்கும். இப்போ எப்படி அடிக்குது பார்த்தீங்களா தண்ணி? பச்சை தண்ணி மட்டும்தான் இது. இப்போ ஹேண்ட் ஷவர் எடுக்கிறோம் பாருங்கள். ஹேண்ட் ஷவர் எடுத்து போட்டால் எப்படி அடிக்குது பார்த்தீங்களா? முன்ன அப்படியே நெம்பி கூட ஊற்றாது, பக்கத்துலேயே ஊற்றலை. இப்போ எடுத்து பிடிச்சா பாருங்கள் இங்கேருந்து எவ்வளோ தூரம் போகுது பார்த்தீங்களா? அந்த வாலில் கிட்டத்தட்ட ஆறு அடி இந்த பாத்ரூம், எட்டு அடி இந்த பாத்ரூமு. இங்கேருந்து நம்ம பிடிச்சா அங்கே போய் அடிக்குது. ஆக்சுவலாக செம்ம ப்ரெஷருங்க. இதுக்காக தான் எப்பயுமே டப்பு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ப்ரெஷர் பம்புன்றது தேவை தேவை தேவை. நீங்கள் டைவர்ட்டருக்கே ப்ரெஷர் பம்ப் போட்டு வச்சிங்கன்னா பார்க்க சூப்பராக இருக்கும், யூசேஜ் சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த டப்பு வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் எழுபதாயிரம் ரூபாங்க இந்த டப்பு. ஜாகுவாருடைய இந்த மாடல் நம்பர் நான் கண்டிப்பாக நோட் பண்ணுறேன். எழுபதாயிரம்னா டப்பு மட்டும் இல்லை, இது ஃபுல் அசசரிஸ் கிட்டு எல்லாமே ஜாகுவாரில் போட்டாலே அந்த mixer, hot and cold plus health, அதாவது அந்த ஹேண்ட் ஷவர் எல்லாமே சேர்த்து பாப்பப் எல்லாமே சேர்த்து செட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் எழுபதாயிரரூபா வந்துருச்சுங்க. இப்போ பார்த்தீங்களா டைவர்ட்டரில் எவ்வளோ ப்ரெஷர் வருது பாருங்கள். முன்ன எப்படி வந்துட்டு இருந்துச்சு, இப்போ எப்படி வருது பார்த்தீங்களா? ஸோ இதுக்காக தான் ப்ரெஷர் பம்பு போகணும்னு சொல்லி சொல்கிறதுங்க. இப்போ போய் குளித்தோம் அப்படின்னா நமக்கு எவ்வளோ ஒரு ப்ரெஷராக அழகாக இருக்குன்றதை பார்க்குறீங்க. ஸோ எல்லாமே பிளாக் வைஸ் போயிருக்காங்க, அவங்க பாத்ரூம் ஒரே மாதிரி இருக்கணுன்றதுக்காக. ஸோ நம்ம வேலை எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்கள் கமெண்டை பண்ணுங்கள் பிடிச்சிருந்தா. நன்றிங்க. நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்த்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ஆலில் போட்டுக்கோங்க. நான் கொடுக்குற ஒவ்வொரு பதிவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றிங்க.